வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர்வினை குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பெயர்வினை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளெமென்சன் ஒடுக்கம் குறித்து தான் பார்க்க போறோம். கிளெமென்சன் ஒடுக்கம்னா என்னன்னா, ஆல்டிஹைடுகள் மற்றும் கீட்டோன்களை ஜிங்க் மற்றும் பாதரச கலவையோட கூட அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட முன்னிலையில வெப்பப்படுத்தும் போது நம்மளுக்கு ஹைட்ரோ கார்பன்கள் வந்து கிடைக்கிறது தான் கிளெமென்சன் ஒடுக்கவினை. இது ஆங்கிலத்துல எவ்வாறு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளெமென்சன் reduction. ஆல்டிஹைடுகள் and ketones when heated with zinc amalgam and concentrated hydrochloric acid gives hydrocarbons. இப்போ நம்ம கிளெமென்சன் ஒடுக்க வினையோட பொதுவான ஸ்கீம் தான் பார்க்க போறோம். முதல்ல ஆல்டிஹைடுகள் வந்து கிளெமென்சன் ஒடுக்க வினைக்கு உட்படுறப்ப நம்மளுக்கு வந்து ஹைட்ரோ கார்பன் கிடைக்குது. இதே போல கீட்டோன் கூட கிளெமென்சன் ஒடுக்க வினைக்கு வந்து உட்படும் போது நம்மளுக்கு ஹைட்ரோ கார்பன்கள் கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளெமென்சன் ஒடுக்க வினையோட மெக்கானிசம் தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது ஆல்டிஹைடோட மெக்கானிசம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதே போல தான் கீட்டோன்களுக்கும் இந்த வினை வழிமுறை இருக்கும். முதல்ல ஆல்டிஹைடு எடுத்திருக்கோம். இந்த ஆல்டிஹைடு கான்சென்ட்ரேட்டட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வினை புரியுது அப்படின்னு பார்த்தோம். அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச் பிளஸ் ஆகவும் சிஎல் மைனஸ் ஆகவும் பிரியும். இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் ஆக்சிஜன்ல வந்து ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் இருக்கும் அப்படின்னு. அதுல ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற ஹெச் பிளஸ் வந்து எடுத்துக்குது. எடுக்கும் போது இங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு புரோட்டான் ஏற்றம் இங்க நடக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஆக்சிஜன் வந்து தங்கிட்ட இருக்கிற எலக்ட்ரான்களை ஹெச் பிளஸ் கொடுத்ததுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து நேர் அயனியா நம்மளுக்கு மாறுது. இப்போ இங்க இருக்கிற கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற பைப்பிணைப்புல உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜனை நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்பன் நேர் அயனி உருவாகுது. அதாவது கார்பன் வந்து எலக்ட்ரான்களை வந்து ஆக்சிஜன் கொடுத்ததுனால இங்க வந்து கார்பன் நேர் அயனி உருவாகுது. இப்போ இந்த கார்பன் நேர் அயனிக்கு ஜிங்க் என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு எலக்ட்ரான்களை கொடுக்கறதுனால ஜிங்க் டூ பிளஸ்ஸா மாறுது. அது மட்டும் இல்லாம கார்பன் வந்து எதிரயனியா மாறுது. இந்த உருவான இந்த கார்பன் எதிரயனி என்ன பண்ணுது அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல இருக்கிற ஹெச் பிளஸ் வந்து எடுத்துக்குது. எடுக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ உருவான இந்த இடைப்பொருள்ல இருக்கிற ஆக்சிஜன்ல வந்து ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுல ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல இருக்கிற ஹெச் பிளஸ் வந்து எடுத்துக்குது. எடுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் நேர் அயனி நம்மளுக்கு உருவாகுது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையில உள்ள பிணைப்புல உள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போகி கார்பன் நேர் அயனி நம்மளுக்கு உருவாகுது. இப்போ உருவான இந்த கார்பன் நேர் அயனிக்கு ஜிங்க் என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு எலக்ட்ரான்களை கொடுக்கறதுனால ஜிங்க் டூ பிளஸ் ஆகவும் கார்பன் எதிரயனியாகவும் நம்மளுக்கு மாறுது. இப்போ உருவான இந்த கார்பன் எதிரணி ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல இருக்கிற ஹெச் பிளஸ் வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது நம்மளுக்கு ஹைட்ரோ கார்பன்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ஜிங்க் குளோரைடு மற்றும் நீர் அப்படிங்கிற பை ப்ராடக்ட்ஸும் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த கிளமன்ஷன் ஒடுக்க வினை வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த கிளமன்ஷன் ஒடுக்க வினை வந்து ஆர்கானிக் சிந்தசிஸ்ல வந்து மிக முக்கியமான ஒரு வினையாகும். சரி மாணவர்களே, வாங்க நம்ம இந்த கிளமன்ஷன் ஒடுக்க வினைக்கு உதாரணம் பார்க்கலாம். அதாவது எடுத்துக்காட்டுகள் வந்து பார்க்கலாம். முதல் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசிட்டால்டிஹைடு வந்து கிளமன்ஷன் ஒடுக்க வினைக்கு உட்படுறப்ப நம்மளுக்கு ஈத்தேன் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அசிட்டோன் என்ன பண்ணுது அப்படின்னா கிளமன்ஷன் ஒடுக்க வினைக்கு உட்படுறப்ப நம்மளுக்கு ப்ரொப்பேன் கிடைக்குது. உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த மெக்கானிசமே நல்லா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லி நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு இந்த மெக்கானிசம் வந்து ஈஸியா புரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கிளமன்ஷன் ஒடுக்க வினையில வந்து ஜிங்க் மற்றும் மெர்க்குரி கான்சென்ட்ரேட்டட் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அசிட்டால்டிஹைட் இருக்கு அப்படின்னா இங்க இருக்கிற இந்த கார்பன்ல இருக்கிற இந்த ஆக்சிஜனுக்கு பதிலாக ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டத்தை வந்து இந்த கார்பன்ல சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹைட்ரோ கார்பன்களான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதே போலதான் கீட்டோன்களுக்கும் நடக்கும். சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து நான் ரெண்டு பயிற்சி வினா வந்து கொடுக்குறேன். அந்த பயிற்சி வினாக்கள் இந்தா இருக்கு. இதுதான் அந்த பயிற்சி வினாக்கள். இதை வந்து உங்களோட ஓய்வு நேரத்துல வந்து முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மாணவர்கள், இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்த கிளமன்ஷன் ஒடுக்க வினை மற்றும் அதோட மெக்கானிசம் வந்து நல்லா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நான் நம்புறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சது அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.